இந்த உலகத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, காலங்கள் கிரியை செய்கிறது தான் உண்மைதான். தேவன் உருவாக்கின சூரியனுக்கு கீழே சில கிரியைகள் இருக்குதான். சில சில காரியங்களை அவர்கள் படித்து ஆமென் ஜோசியம் சொல்லுகிறது உண்மைதான். சில காரியங்கள் கிரகங்களிலே வேலை செய்து அவர்கள் கணிக்கிறது உண்மைதான். ஆனால் நான் இந்த கிரகத்திற்கு கிரகத்தின் கட்டுப்பாட்டுக்குரியவன் அல்ல, சூரியனுக்கு கீழே கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன் அல்ல. நான் பரலோகத்தின் சிங்காசனத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதுனால் இந்த சூரியனையும் சந்திரனையும் கூட ஆமென் நிறுத்துவதற்கு வல்லமை பெற்ற யோசுவாவின் சந்ததியாக இருக்கிறதுனால இவைகள் என்னை கட்டுப்படுத்தாது. செவ்வாய்க்கிழமை என்னை கட்டுப்படுத்தாது, சனிக்கிழமை என்னை கட்டுப்படுத்தாது, அமாவாசை என்னை கட்டுப்படுத்தாது, பௌர்ணமி என்னை கட்டுப்படுத்தாது. ஏனென்றால் நம்முடைய எதிர்காலம், நம்முடைய சரீரம், நம்முடைய காரியங்கள் எல்லாம் பரலோக தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எல்லாமே கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஆமேன்.